இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வேலை பார்க்குற அந்த மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் ஒர்க் ஷீட்டை வந்து எப்படி நம்ம பாஸ்வேர்டு போட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வச்சிருக்க ஒர்க் புக்கையும் எப்படி நம்ம சீட்டு மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க் புக்கு மட்டும் எப்படி நம்ம பாஸ்வேர்டு போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, டோட்டலாகவே யார் வேணாலும் திறந்தாலும் பாஸ்வேர்டு இல்லாமல் இதை வந்து திறக்க முடியாது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். எக்ஸல் ஒர்க் புக்கே நீங்கள் வந்து பாஸ்வேர்டு போடணும்னா அதுக்கு வந்து ஃபைல் டேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய்க்கிறோன்னா அதில் இன்ஃபோன் இருக்கும் இன்ஃபோன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் ஒர்க் புக்குன்னு இருக்கும். இதை இதை ப்ரெஸ் பண்ணால் இதில் இன்கிரிப்ட் வித் பாஸ்வேர்டுன்னு இருக்குல்ல, இது மூலமாக பண்ணுற மாதிரி இருக்கும். நான் திரும்ப நான் வர்றேன் உங்களுக்கு. இல்லை எனக்கு இந்த ஒர்க் ஷீட் மட்டும்தான் எனக்கு பாஸ்வேர்டு பண்ணணும்னா இதை நம்ம ரைட் கிளிக் பண்ணிக்கணும். பண்ணிட்டு இதில் பாருங்க ப்ரொடெக்ட் ஷீட்டுன்னு இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி டேபிள்ஸ் ஒரு உங்களுக்கு காமிக்கும். இதில் இந்த மூணு டிக்குமே ஆல்ரெடி இதில் இருக்கும். அதில் எதுவும் சேஞ்சஸ் தேவையில்லை. டைரெக்டாகவே நீங்கள் இங்கே பாஸ்வேர்டு நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு நீங்கள் போட்டுடலாம். நான் இப்போ உதாரணத்துக்கு என்னோடய பாஸ்வேர்டு நான் இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன். திரும்ப ரீ ரீகன்ஃபர்மேஷன் இப்போ பாஸ்வேர்டு கேட்கும், கொடுத்து இப்போ ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ நான் எங்கே ப்ரெஸ் பண்ணாலும் எனக்கு இந்த சீட்டு ஒர்க் ஆகாது. எந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணாலும் பாஸ்வேர்டு கொடுக்காம இந்த சீட்டை வந்து யாரும் வேலை செய்ய முடியாது. இப்போ நான் திரும்ப நான் ரைட் கிளிக் பண்ணி அன்ப்ரொடக்ட் சீட் கொடுத்தேன்னா பாஸ்வேர்டு கேட்கும். அப்போ நான் கொடுத்த பாஸ்வேர்டை கொடுத்து இதெல்லாம் ஓகே பண்ணிட்டேன்னா அடுத்து வேலை செய்ய முடியும். இப்போ பாருங்கள், டிலீட் பண்ணுறேன், டிலீட் ஆகுதுங்களா? கண்ட்ரோல். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஒர்க் ஷீட்டை வந்து இன்னொருத்த நம்ம வேறு ஒருத்தர் பயன்படுத்துகிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் ப்ரொடக்ட் ஷீட் போய்க்கிறேன். அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம என்னென்னலாம் அனுமதி கொடுக்கலாம், இதில் இருக்குல்ல allow all users for this work sheet, ஒரு ரோ க்ரியேட் பண்ணுறது, இல்லை டிலைட் ரோ, என்னென்ன அவங்களுக்கு நீங்கள் இதில் அலௌட் கொடுக்க போகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் இப்போ இன்சர்ட் ரோ இன்சர்ட் காலம் கொடுத்துட்டு இங்கே நான் பாஸ்வேர்டு திரும்ப ட்ரை பண்ணுறேன். கொடுத்துட்டு திரும்ப ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரோ க்ரியேட் பண்ணலாம். அவங்க ரோ க்ரியேட் ஆகுதுங்களா? அதே மாதிரியே காலமும் க்ரியேட் பண்ணலாம், ஆகுதுங்களா? ஆனால் அவங்க எதுவும் சேஞ்சஸ் பண்ண முடியாது. இப்போ நான் பேக் பேஸில் பழைய மாதிரியே போய்க்கிறேன். ரைட் கிளிக் பண்ணி அன்ப்ரொடக்ட் ஷீட் கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நம்ம டேட்டாலாம் வச்சுருப்போம். அதில் அவங்க நம்ம ஒருத்தர் புதுசாக வர்றவங்களுக்கு கொடுக்குறோம்னா எல்லாத்தையுமே அவங்க தெ தெரியாது பண்ணிடக்கூடாதுல்ல. ஒரு சில காலம் மட்டும் நம்மளுக்கு நம்ம அக்சஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த பேர் உள்ள காலம் அக்சஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், இந்த சைஸ் உள்ள காலம் அக்சஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இந்த டேட்டுமே அக்சஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இதை மூணையும் நான் கண்ட்ரோல் அமைக்கி செலக்ட் பண்ணிட்டேன்னா இப்போ ரைட் கிளிக் பண்ணி ஃபார்மட் செல் போய்க்கிறேன்.
ஃபார்மட் செல் ஓகேங்களா. உங்கள் ஹோம் டேப்லேயே எங்கேயும் போனீங்கன்னா இந்த இருக்குல்ல ஃபார்மட், இது இதில் இதை டவுன்லோட் ப்ரெஸ்னா இது மூலமாகவும் போகலாம், இல்லை ரைட் கிளிக் பண்ணாலும் போகலாம். ஃபார்மட் செல்லில் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் இருக்கு பாருங்க. இதை ப்ரெஸ் பண்ணினாவே ஹோல் சீட்டு உங்களுக்கு ஹோல் செல்லு எல்லாமே லாக்கில் தான் இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டாகவே லாக்கில் தான் இருக்கும். இப்போ நம்ம செலக்ட் பண்ண சீட்டை மட்டும் இந்த லாக் எடுக்க போகிறோம். அப்படிங்கிற இதை எடுத்துட்டோம்னா என்னென்னா இங்கே நீங்கள் எது வேணாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு போட்டீங்கன்னா அந்த வேலை பார்க்குற ஆள் எந்த சேஞ்சஸ் வேணாலும் இந்த க நம்ம செலக்ட் பண்ண இடத்துல மட்டும் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பெர்மிஷன் கொடுக்க போகிறோம்னு வச்சுங்களேன். இதை கொடுத்துட்டு இதை நம்ம ஓகே பண்ணிக்கிறோம். ஓகேங்களா. இப்போ நம்ம திரும்ப நான் போய் ப்ரொடக்ட் ஷீட் கொடுத்து பாஸ்வேர்டை நான் இப்போ என்ட்ரி பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த இடத்துல நான் சீரியல் நம்பர் பண்ணுறேன். என்னால் எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியல பண்ண முடியலையா? ஆனால் அதே இது நான் இப்போ இந்த டேட்டை ஃபுல்லாக என்னால் இப்போ அழிக்க முடியும். இந்த பேரையும் அழிக்க முடியும். ஓகேங்களா. இதையும் அழிக்க முடியும். அதே நான் இந்த இடத்துல நான் அடுத்த செல்லில் பண்ணால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இந்த செல்லை மட்டும் செலெக்ஷன் பண்ணி இன்னொரு ப இன்னொருத்த யூசர் இன்னொரு யூசரை பயன்படுத்துகிறவங்க எந்த சேஞ்சஸ் வேணாலும் அந்த செலக்ட் பண்ண இடத்துல மட்டும் பண்ணிக்கலாம்னு பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரிக்ஸையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அடுத்த நம்ம இந்த ஹோல் ஒர்க் புக்கையும் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஃபைல் டேப்பில் போய் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஃபைல் டேப்பில் போய் இன்ஃபோவில் போய்க்குங்க. இன்ஃபோவில் போனீங்கன்னா இந்த ப்ரொடெக்ட் ஒர்க் புக்குன்னு இருக்குல்ல, இதை பண்ணால் இதுலேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். ப்ரொடக்ட் க கரண்ட் சீட்னா இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதுதான் அதில் ஆப்ஷன் வருது. ப்ரொடெக்ட் ஒர்க் புக் சீட்னா இப்போ அஞ்சாறு சீட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த சீட்டுகள்லாம் அதுதான் டோட்டலாக இங்கே வந்து சிம்பிளாகவே இருக்குல்ல. என்கிரிப்ட் வித் பாஸ்வேர்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஹோல் சீட்டையே இப்போ இந்த சீட்டையே நாங்கள் லாக் பண்ணுற மாதிரி யாராவது அந்த சீட்டு திறந்தாங்கன்னா பாஸ்வேர்டு இல்லாமல் திறக்க முடியாது. இது இருக்குது பாருங்க, ஆல்வேஸ் ஓப்பன் ரீட் ஒன்லி. இதை கொடுத்தீங்கன்னா அவங்க திறக்கலாம், ஜஸ்ட்டு பார்க்க மட்டும்தான் முடியும், அதுக்கப்புறம் அவங்க எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியா. இது அடுத்த நான் வர்றேன். இப்போ நான் இப்போ என்கிரிப்ட் வித் பாஸ்வேர்டு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா. கொடுத்தோடனே பாஸ்வேர்டு கேட்குது. இப்போ இதில் கொடுத்து இப்போ நான் ஓகே கொடுத்துக்கிறேன். கொடுத்து ஓகே பண்ணிக்கிறேன். ஓகேங்களா. இப்போ பாருங்கள், இப்போ ப்ரொடக்ட்டு இப்போ ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த எக்ஸல் ஒர்க் புக்கே நான் க்ளோஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஒர்க் புக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஒர்க்ஸு அந்த எக்ஸல் ஒர்க் புக்கை திரும்ப ஓப்பன் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், பாஸ்வேர்டு இருக்குதுங்களா? இப்போ இந்த மாதிரியா அவங்க நீங்கள் பாஸ்வேர்டு போ இல்லாமல் யாருமே இந்த ஒர்க் புக்கை திறக்க முடியாது. அப்போ அந்த பாஸ்வேர்டு தெரிஞ்சால் மட்டும் திறக்க முடியும். கொடுத்து நான் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் ஆகிடுச்சுங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரும்ப நான் இப்போ அங்கே போய்க்கிறேன். இன்ஃபோ. இப்போ எனக்கு வந்து இப்போ இந்த பாஸ்வேர்டே வேணாம் இந்த ஒர்க் புக்கு அப்படின்னு வச்சுன்னா இப்போ திரும்ப நீங்கள் இதை இப்போ ப்ரெஸ் பண்ணுங்கள். என்கிரிப்ட் பாஸ்வேர்டு வரும்ல, அந்த பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துருக்கீல்ல, இதை இப்போ இரு ஏன்னா நான் பாஸ்வேர்டு போட்டுச்சுன்னா திறந்துருக்கேன், அதனால் இப்போ காமிக்குது. ஓகேங்களா? கொடுத்துட்டு இப்போ இதை ஓகே பண்ணீங்கன்னா போயிடும், பழைய மாதிரி வந்துருச்சுங்களா? ஆ ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இதில் ஆல்வேஸ் ஓப்பன் ரீடு ஒன்லி இதை கொடுத்தீங்கன்னா யார் வேணாலும் திறக்கலாம், ஆனால் அவங்க ஜஸ்ட்டு பார்க்க மட்டும்தான் முடியும், அதில் எந்த சேஞ்சஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்கு இதை கொடுத்துக்கலாம். ஆல்வேஸ் பாருங்கள், இப்போ இது வந்து ஜஸ்ட்டு பார்க்க மட்டும்தான் முடியும். திரும்ப பண்ணி இதை கொடுத்தீங்கன்னா போய் இந்த உங்களுக்கு சீட்டை வந்து இப்போ நார்மலாக பழைய மாதிரி கொண்டாடுறதுக்கு உங்களால் முடியலை, சம்திங் ப்ராப்ளம் வருதுனாலும் சம்டைம் நீங்கள் இங்கேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட சீட்டில் இந்த ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு வரும். இந்த ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே இருக்கு பாருங்க, ரீடு ஒன்லின்னு. சம்டைம் இதில் டிக்கு இருந்துச்சுனாலும் அங்கே வந்து நீங்கள் சம்டைம் ஒருத்தன் வந்து இங்கேயும் அட்வான்ஸாக போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அந்த இடத்துல போய் அதை எடுக்க முடியாத மாதிரி உங்களுக்கு பாஸ்வேர்டே தெரிஞ்சாலும். அப்போ இந்த இடத்துல டிக்கு இருந்துச்சுன்னா அந்த டிக்கையும் எடுத்துவிட்டு அப்ளை கொடுத்து ஓகே பண்ணீங்கன்னா உங்களுக்கு பழைய மாதிரி நார்மல் சீட்டாகவும் வந்துடும். ஸோ இதையும் தெரிஞ்சுக்குங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோட என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கூட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி எனேபிள் பண்ணிங்க. அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம்.